செட்டியார்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பணம் சம்பந்தமான திறமைகள். நம்ம ஊர்ல செட்டியார் கம்யூனிட்டினா என்ன ஞாபகம் வரும்? பெரிய பெரிய வீடுகள், சிங்கப்பூர், மலேசியா பிசினஸ், பேங்க்ஸ், தங்கம், வைரம், இப்படி நிறைய விஷயங்கள் தான். ஆனா அவங்களோட மணி மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் எவ்வளவு அட்வான்ஸ்டுன்னு தெரியுமா? இன்னைக்கு நாம பார்க்க போறது வெறும் ஹிஸ்டரி இல்ல, நம்ம லைஃப்ல யூஸ் பண்ணக்கூடிய மணி ஸ்கில்ஸ். கணக்கு பிள்ளை என்று சொல்லடி, கற்பனை பிள்ளை என்று சொல்லடின்னு பாட்டு வரும். செட்டியார்கள் கணக்கு, கற்பனை ரெண்டுலையும் மாஸ்டர்ஸ். பணத்தை எப்படி சம்பாதிக்கணும், எப்படி காப்பாத்தணும், எப்படி பெருக்கணும், இதெல்லாம் அவங்க ஜீன்ஸ்லயே இருக்குன்னு சொல்லலாம். நாம இன்னைக்கு பார்க்க போறது பனிரெண்டு இம்பார்ட்டன்ட் மணி லெசன்ஸ் செட்டியார் கம்யூனிட்டியில இருந்து. முதல் skill, credit assessment and risk management. செட்டியார்கள் மணி லெண்டிங் பிசினஸ்ல பெரிய பெயர். ஆனா அவங்க யாருக்கு வேணும்னாலும் லோன் கொடுக்க மாட்டாங்க. ஒருத்தரை பத்து நிமிஷம் பேசினாலே அவரோட financial background, repayment capacity, character எல்லாம் அசஸ் பண்ணிடுவாங்க. இது மாடர்ன் டே கிரெடிட் ஸ்கோரிங்க்கு முன்னூறு வருஷம் முன்னாடி. என் தாத்தா சொல்லுவார், செட்டியார் ஒருத்தர் உன்னோட கைரேகை பார்த்து லோன் கொடுக்க மாட்டார், ஆனா உன்னோட கண்ணை பார்த்து உன்னோட இன்டெகிரிட்டி கண்டுபிடிச்சிடுவார்னு. அவங்களுக்கு ஃபைவ் சீஸ் ஆஃப் கிரெடிட் தெரியும்: Character, capacity, capital, conditions, collateral. இதெல்லாம் வெஸ்டர்ன் பேங்க்ஸ் இன்னைக்கு யூஸ் பண்றாங்க. செட்டியார்கள் நூற்றாண்டுகளா பண்ணிட்டு இருந்தாங்க. பணம் கொடுக்கறதுல ரிஸ்க் இருக்கு. ஆனா கால்குலேட்டட் ரிஸ்க் எடுத்தா ரிவார்ட் கண்டிப்பா கிடைக்கும். அதான் அவங்களோட பிலாசபி. இரண்டாவது skill, double entry book keeping and accounting. செட்டியார்கள் கிட்ட கணக்கு புத்தகம் என்பது சேக்ரெட் ஐட்டம். ஒவ்வொரு பைசாவும் ரெக்கார்ட் பண்ணுவாங்க. Debit credit system, double entry method, இதெல்லாம் வெஸ்டர்ன் அக்கவுண்டிங் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே செட்டியார்கள் வசூல் புஸ்தகம், வரவு புஸ்தகம்னு மெயின்டைன் பண்ணினாங்க. நான் ஒரு செட்டியார் பிசினஸ்மேன் கிட்ட கேட்டேன், நீங்க எப்படி இவ்வளவு சக்சஸ் ஆனீங்கன்னு. அவர் சொன்னார், ஒவ்வொரு நாளும் எனக்கு என்ன வந்துச்சு, என்ன போச்சுன்னு தெரிஞ்சா பாதி சக்சஸ் வந்துரும். ரெஸ்ட் எல்லாம் டைமிங் அண்ட் லக்குன்னு. செட்டியார்களோட அக்கவுண்ட்ஸ் இவ்வளவு கரெக்டா இருக்கும். ஹண்ட்ரட் இயர்ஸ் ஓல்டு ரெக்கார்ட்ஸ் கூட ஃப்ரெஷ்ஷா இருக்கும். பணம் எங்க போகுதுன்னு தெரியாம பணக்காரனா இருக்க முடியாதுன்னு அவங்க நம்பினாங்க. கணக்கு தப்பினால் கதி தப்பும்னு அவங்க வீட்லயே சொல்லி வளர்ப்பாங்க. மூணாவது ஸ்கில், அசெட் டைவர்சிஃபிகேஷன். எல்லா முட்டைகளையும் ஒரே கூடையில போடாதேன்னு சொல்வாங்க. செட்டியார்கள் இத பர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணினாங்க. அவங்களோட வெல்த் எப்போதும் மல்டிபிள் ஃபார்ம்ஸ்ல இருக்கும். Land, gold, silver, diamonds, business investments, loans, real estate எல்லாத்துலயும் ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. ஒரு விஷயம் ஃபெயில் ஆனாலும் மத்தது சப்போர்ட் பண்ணும். நைன்டீன் தேர்ட்டிஸ் டிப்ரெஷன் டைம்ல கூட செட்டியார் பேங்க் சர்வைவ் ஆச்சு, because அவங்க அசெட்ஸ் டைவர்சிஃபைடா இருந்துச்சு. இன்னைக்கு நாம இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோ பேலன்ஸ்னு சொல்றோம். அதே கான்செப்ட் தான். அவங்க ஒரு கோல்டன் ரூல் சொல்வாங்க. மூணுல ஒன்னு லிக்விடா இருக்கணும், மூணுல ஒன்னு செமி லிக்விட், மூணுல ஒன்னு லாங் டேர்மா. இது பேலன்ஸ்டு வெல்த் மேனேஜ்மெண்ட். நான்காவது skill, network building for business.
பணம் என்றால் போனால் போகிறது, வருவதில்லை. உறவு என்றால் வைத்ததை வாரி வழங்குமேன்னு பாட்டு வரும். செட்டியார்கள் உறவை வச்சு பிசினஸ் பண்ணினாங்க. அதனால தான் பணம் வந்துச்சு. அவங்களோட நெட்வொர்க் ஸ்ட்ரென்த் அமேசிங். தமிழ்நாட்டுல இருந்து சிங்கப்பூர், மலேசியா, பர்மா, சிலோன் எல்லா இடத்துலயும் செட்டியார் நெட்வொர்க் இருந்துச்சு. எந்த நாட்டுல இருந்தாலும் மத்த செட்டியார்கள் ஹெல்ப் பண்ணுவாங்க, இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுவாங்க, பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி ஷேர் பண்ணுவாங்க, கிரெடிட் ரெஃபரன்ஸ் கொடுப்பாங்க. இது ட்ரஸ்ட் பேஸ்ட் நெட்வொர்க். என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொன்னார், செட்டியார் ஒருத்தர் கிட்ட இன்ட்ரடக்ஷன் லெட்டர் இருந்தா உலகத்தோட எந்த கார்னர்லயும் பிசினஸ் பண்ணலாம்னு. அந்த அளவுக்கு அவங்களோட நெட்வொர்க் வேல்யூ இருந்துச்சு. உறவு என்பது சென்டிமெண்ட் இல்ல, கேபிட்டல்னு அவங்க புரிஞ்சு வச்சிருந்தாங்க. ஐந்தாவது skill, time value of money. இன்னைக்கு நாம compound interest, future value, present வேல்யூன்னு பேசுறோம். செட்டியார்கள் இதை நூற்றாண்டுகளா ஃபாலோ பண்ணினாங்க. அவங்களுக்கு தெரியும், இன்னைக்கு ஹண்ட்ரட் ரூபாய் நாளைக்கு ஹண்ட்ரட் ரூபாயா இருக்காதுன்னு.
அதான் அவங்க இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன்ல experts. Simple interest, compound interest, monthly compounding, daily compounding எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஒரு ஸ்டோரி சொல்றேன். ஒரு செட்டியார் ஒரு ஃபார்மருக்கு லோன் கொடுத்தார். ஃபார்மர் சொன்னார், ஹார்வெஸ்ட் ஆன பிறகு தர்றேன்னு. செட்டியார் சொன்னார், okay, but interest daily calculate ஆகும்னு. ஃபார்மர் புரிஞ்சுக்கிட்டார், சீக்கிரம் ரீபே பண்ணினா பெனிஃபிட்னு. இது டைம் வேல்யூ ஆஃப் மணி. பணம் என்பது ஸ்டாட்டிக் இல்ல, டைனமிக். ஒவ்வொரு நாளும் அதோட வேல்யூ மாறுது. இதை செட்டியார்கள் பர்ஃபெக்டா யூஸ் பண்ணினாங்க. ஆறாவது skill, cash flow management. Profit is opinion, cash is ஃபேக்ட்னு ஒரு சொல்லுவாங்க. செட்டியார்கள் எப்போதும் கேஷ் ஃப்ளோக்கு ப்ரையாரிட்டி கொடுத்தாங்க. பிஸ்னஸ்ல லாபம் வருது பேப்பர்ல, ஆனா கேஷ் வரலன்னா அது ஆபத்து. அதனால அவங்க லிக்விடிட்டி எப்போதும் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஒரு செட்டியார் பேங்க்ல எப்போதும் ரெடி கேஷ் இருக்கும் டெபாசிட்ஸ் வித்ட்ரா பண்ண. இது டெபாசிட்டர்ஸ் ட்ரஸ்ட் வச்சிருக்காங்களோட சைன். நான் ஒரு செட்டியார் வீட்டில் பார்த்தேன். அவங்க வீட்லயே ஒரு சேஃப் ரூம் இருக்கும். அதுல தங்கம், வைரம் மட்டும் இல்ல, கேஷ் கூட இருக்கும். எமர்ஜென்சி ஃபண்ட், எப்போ என்ன நடந்தாலும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரெடி கேஷ் வேணும். இன்னைக்கு நாம எமர்ஜென்சி ஃபண்ட் கீப் பண்ணணும்னு சொல்றோம். அதே கான்செப்ட் தான். கேஷ் is கிங்னு அவங்க நம்பினாங்க. ஏழாவது skill, long term thinking and generational wealth transfer. செட்டியார்கள் ஒரு ஜெனரேஷன் மட்டும் யோசிக்கல, செவன் ஜெனரேஷன்ஸ் யோசிச்சாங்க. அவங்க பில்ட் பண்ணின நாட்டுக்கோட்டை மேன்ஷன்ஸ் பாருங்க. அது ஜெனரேஷன்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கா பில்ட் பண்ணினாங்க. அவங்க கிரியேட் பண்ணின வெல்த் குழந்தைங்களுக்கு, பேர குழந்தைங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்படி பிளான் பண்ணினாங்க. Trusts, family settlements, property division எல்லாம் வெரி கேர்ஃபுல்லாக பண்ணினாங்க. ஃபைட் வராம எல்லாருக்கும் ஃபேரா இருக்கும்படி பண்ணினாங்க. அவங்க ஒரு பிரின்சிபிள் ஃபாலோ பண்ணினாங்க. கரண்ட் ஜெனரேஷன் கேபிட்டல் யூஸ் பண்ணலாம், பட் கன்சியூம் பண்ணக்கூடாது. அது நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு போகணும். இன்னைக்கு நாம எஸ்டேட் பிளானிங்னு சொல்றோம். செட்டியார்கள் அதை ஆர்ட்டா பண்ணினாங்க. வாழ்க்கையில் வாழுங்கள், ஆனால் வழித்துணை விட்டு போங்கள்னு அவங்க நம்பினாங்க.
எட்டாவது skill, trust and reputation building. Chettiar ஒருத்தர் வார்த்தை கொடுத்தா அது கான்ட்ராக்ட் மாதிரி. நம்பிக்கை மேல தான் பிஸ்னஸ்னு அவங்க சொல்லுவாங்க. ரெப்யூட்டேஷன் பில்ட் பண்ண பல வருஷம் ஆகும், ஆனா அதை இழக்க ஒரு நாள் போதும். அதனால அவங்க எப்போதும் வார்த்தை காப்பாத்துவாங்க. லோன் கொடுத்தா கண்டிப்பா திரும்ப வாங்குவாங்க, பட் எத்திக்கல் வேல. அநியாயமா யாரையும் ஹராஸ் பண்ண மாட்டாங்க. பிசினஸ் பார்ட்னர்ஸ் கூட ஃபேர் டீல் பண்ணுவாங்க. இதனால தான் செட்டியார் என்ற பேருக்கே வேல்யூ வந்துச்சு. இன்னைக்கு நாம பிராண்ட் வேல்யூன்னு சொல்றோம். செட்டியார்கள் அவங்க கம்யூனிட்டி நேமை ஒரு பிராண்டா பில்ட் பண்ணினாங்க. ஒரு ஜோக் இருக்கு, செட்டியார் சொன்னா ஆயிரம் பொன் மலையும் அசையும், பேங்க் சொன்னா பேப்பர் கூட அசையாதுன்னு. இது ஓவரா தான், ஆனா அவங்களோட ட்ரஸ்ட் வேல்யூவை காட்டுது. ஒன்பதாவது skill, adaptability to changing markets. செட்டியார்கள் traditional but not rigid. Market மாறினா அவங்களும் மாறுவாங்க. நைன்டீன்த் செஞ்சுரியில பர்மா, மலேசியா, சிலோன்ல ஹையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்துச்சு. அவங்க போய் பிசினஸ் பண்ணினாங்க. டுவெண்ட்டியத் செஞ்சுரியில பேங்கிங் ரெகுலேஷன்ஸ் வந்துச்சு. அவங்க அடாப்ட் பண்ணினாங்க. இன்னைக்கு மாடர்ன் பேங்கிங் சிஸ்டம்ல கூட செட்டியார் பேங்க்ஸ் இருக்கு. ட்ரெடிஷ்னல் வேல்யூஸ் வச்சுக்கிட்டே மாடர்ன் மெத்தட்ஸ் யூஸ் பண்றாங்க. யங் ஜெனரேஷன் செட்டியார்கள் எம்பிஏ பண்ணி வர்றாங்க. ஆனா தாத்தா சொன்ன பிசினஸ் பிரின்சிபிள்ஸை மறக்கல. இது பேலன்ஸ்ட் அப்ரோச். காலம் மாறினாலும் கொள்கை மாறாதுன்னு சொல்லுவாங்க. செட்டியார்கள் சொல்வாங்க, காலம் மாறினா மெத்தட் மாறணும், பட் பிரின்சிபல் மாறக்கூடாதுன்னு. பத்தாவது ஸ்கில், ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட். நிலம் என்பது எப்போதும் நிலைத்த சொத்துன்னு செட்டியார்கள் நம்பினாங்க. அதனால அவங்க எப்போதும் லேண்ட் வாங்குவாங்க. நாட்டுக்கோட்டை, கரைக்குடி, டெவக்கோட்டை இதெல்லாம் செட்டியார் நாடுன்னே சொல்லலாம். அவங்க வாங்கின லேண்ட் வேஸ்ட் ஆகாது. ஏதாவது வேலை ப்ரொடக்டிவா இருக்கும். அக்ரிகல்ச்சர், கமர்ஷியல், ரெசிடென்ஷியல் எதுவா இருந்தாலும் ப்ராப்பரா பிளான் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. இன்னைக்கு நாம ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் பெஸ்ட்னு சொல்றோம். செட்டியார்கள் நூற்றாண்டுகளா அதை நிரூபிச்சாங்க. அவங்க ஒரு ரூல் சொல்லுவாங்க, மூன்று விஷயம் ஒருபோதும் வேல்யூ இழக்காது: லேண்ட், கோல்டு, எஜுகேஷன். அதனால இந்த மூணுலையும் இன்வெஸ்ட் பண்ணுங்க.
பதினோராவது ஸ்கில், ஃப்ரூகாலிட்டி வித் டிக்னிட்டி. செட்டியார்கள் பணக்காரங்க, ஆனா வேஸ்ட்ஃபுல் இல்ல. சிம்பிள் லைஃப், ஹை திங்கிங்னு நம்பினாங்க. அவங்க வீட்ல சாப்பாடு எக்ஸ்ட்ராவா இருக்கும், ஆனா வேஸ்ட் ஆகாது. ட்ரெஸ்ஸிங் சிம்பிளா இருக்கும், ஆனா குவாலிட்டி ஹையா இருக்கும். ஷோ ஆஃப் பண்றதுக்கு செலவு பண்ண மாட்டாங்க. பட் நெசசரி விஷயங்கள்ல செலவு பண்றதுல பின்வாங்க மாட்டாங்க. எஜுகேஷன், ஹெல்த், பிஸ்னஸ் இதுல செலவு பண்றது இன்வெஸ்ட்மெண்ட். ஆனா யூஸ்லெஸ் லக்ஸரியில செலவு பண்றது முட்டாள்தனம். இதை அவங்க தெளிவா புரிஞ்சு வச்சிருந்தாங்க. என் ஃப்ரெண்டு சொன்னார், செட்டியார் வீட்ல வச்சிருக்கிற கோல்டு ஜுவல்லரிய பாருங்க, அது ஆயிரம் வருஷம் பழசா இருக்கும், ஆனா ஃப்ரெண்டுக்காக புதுசா வாங்க மாட்டாங்கன்னு. வேல்யூ இருக்கிற விஷயங்கள்ல செலவு பண்றது வைஸ், வேல்யூ இல்லாத விஷயங்கள்ல செலவு பண்றது வேஸ்ட்னு அவங்க நம்பினாங்க. பன்னெண்டாவது ஸ்கில், எத்திக்கல் வெல்த் கிரியேஷன். செட்டியார்கள் கிட்ட பணம் முக்கியம், ஆனா எத்திக்ஸ் அதை விட முக்கியம். எந்த விதத்திலையும் அநியாயமா பணம் சம்பாதிக்க மாட்டாங்க. எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி, ஏமாத்தி, கள்ளத்தனமா பணம் சம்பாதிக்கிறது அவங்களுக்கு தர்மம் இல்ல. அதனால லாங் ரன்ல அவங்க பிசினஸ் சர்வைவ் ஆச்சு. ஷார்ட் டேர்ம் ப்ராஃபிட்டுக்காக ரெப்யூட்டேஷன் இழக்கிறது முட்டாள்தனம். ஒரு செட்டியார் எல்டர் சொல்வார், நீ சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாய்க்கும் கடவுளுக்கு பதில் சொல்லணும், அதை நல்ல வழியில சம்பாதிக்கிறதா உறுதி பண்ணுன்னு. இன்னைக்கு நாம கார்ப்பரேட் எத்திக்ஸ், கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு பேசுறோம். செட்டியார்கள் அதை லைஃப் ஸ்டைலா ஃபாலோ பண்ணினாங்க.
தர்மத்துடன் சம்பாதித்த பணம் தலைமுறை கடந்தும் நிலைக்கும், அதர்மத்துடன் சம்பாதித்த பணம் கை நழுவி போகும்னு அவங்க நம்பினாங்க. இப்போ நாம பார்த்தோம் பன்னெண்டு மணி ஸ்கில்ஸ். இதையெல்லாம் ஒன்னா சொல்லணும்னா, செட்டியார்களோட மணி மேனேஜ்மெண்ட் பிலாசபி என்னன்னா, பணம் என்பது டூல், கோல் இல்ல. வெல்த் கிரியேஷன் இம்பார்ட்டன்ட், ஆனா வெல்த் ப்ரிசர்வேஷன் மோர் இம்பார்ட்டன்ட். பணம் சம்பாதிக்கிறது சிரமம் இல்ல, அதை காப்பாத்துறதும் பெருக்கிறதும் தான் சிரமம். பணம் வர வேண்டும் விதிப்படி, போக வேண்டும் வீதிப்படின்னு அவங்க நம்பினாங்க. இன்னைக்கு நாம என்ன லேர்ன் பண்ணலாம்? ஃபர்ஸ்ட், கிரெடிட் கொடுக்கும் முன்னாடி அசஸ் பண்ணுங்க. Trust but verify. Second, எல்லா பைசாவும் ரெக்கார்ட் பண்ணுங்க. கணக்கு தெளிவா இருந்தா வாழ்க்கை தெளிவா இருக்கும். தேர்ட், அசெட்ஸை டைவர்சிஃபை பண்ணுங்க. எல்லா முட்டைகளையும் ஒரே கூடையில போடாதீங்க. ஃபோர்த், நல்ல நெட்வொர்க் பில்ட் பண்ணுங்க. ட்ரஸ்ட் பேஸ்ட் ரிலேஷன்ஷிப்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. Fifth, time value of money புரிஞ்சுக்குங்க. கம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் உங்க ஃப்ரெண்ட். சிக்ஸ்த், கேஷ் ஃப்ளோ மேனேஜ்மெண்ட்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க. லிக்விடிட்டி மெயின்டைன் பண்ணுங்க. செவன்த், லாங் டேர்ம் திங்க் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு என்ன விட்டுட்டு போறீங்கன்னு யோசிங்க. எய்த், ரெப்யூட்டேஷன் பில்டு பண்ணுங்க. உங்க வார்த்தை உங்க பாண்டா இருக்கட்டும். நைன்த், மார்க்கெட் சேஞ்சஸ்க்கு அடாப்ட் ஆகுங்க, ஆனா கோர் பிரின்சிபிள்ஸை மாத்தாதீங்க. டென்த், ரியல் எஸ்டேட் மற்றும் டேஞ்சிபிள் அசெட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. இலவென்த், ஃப்ரூகலா இருங்க, ஆனா கஞ்சித்தனமா இல்லாம. டுவெல்த், எத்திக்கலா பணம் சம்பாதிங்க. தூங்கும்போது நிம்மதியா தூங்க வேண்டும். ஒரு ஃபைனல் தாட்: செட்டியார்களோட மணி மேனேஜ்மெண்ட் என்பது ஜஸ்ட் டெக்னிக்ஸ் இல்ல, அது ஒரு மைண்ட் செட். பணம் என்பது ரெஸ்பான்சிபிலிட்டி, பவர் இல்ல. வெல்த் என்பது செக்யூரிட்டி, ஸ்டேட்டஸ் சிம்பல் இல்ல. எல்லா பணமும் நல்ல விதமா யூஸ் பண்ணணும், வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம ஜெனரேஷன் என்ஜாய் பண்ணணும், நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கும் கொடுக்கணும். செல்ஃபிஷா இருக்கக்கூடாது, சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும். இதெல்லாம் செட்டியார்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற லெசன்ஸ். இன்னைக்கு நாம எல்லாரும் பணக்காரங்க ஆக முடியாது, ஆனா எல்லாரும் ஸ்மார்ட்டா மணி மேனேஜ் பண்ண முடியும். பணம் சம்பாதிக்கிறதுக்கு அதிர்ஷ்டம் வேணும், ஆனா பணத்தை மேனேஜ் பண்றதுக்கு காமன் சென்ஸ் போதும். செட்டியார்கள் கொடுத்த லெசன்ஸை ஃபாலோ பண்ணினா உங்க ஃபைனான்சியல் லைஃப் கண்டிப்பா இம்ப்ரூவ் ஆகும். கோடீஸ்வரன் ஆகணும்னு இல்ல, ஆனா ஃபைனான்சியலி செக்யூரா இருக்கலாம். பணம் வசமா இருக்கணும், பணம் நம்ம வசமாக்க கூடாது. செட்டியார்கள் இதை பர்ஃபெக்டா புரிஞ்சு வச்சிருந்தாங்க. நாமும் புரிஞ்சுக்கலாம். நாம கற்றுக்கொள்வோம், அப்ளை பண்ணுவோம், ஃபைனான்சியலி இண்டிபெண்டன்ட் ஆவோம். வாழ்க வளமுடன்.